Hi friends, welcome to our channel. என்னடா காலை எடுத்த உடனே ப்ரேயர் அது இது அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்னோடய டே முழுக்க என்னென்ன வேலைகள் வந்து பார்க்குறேன், அதாவது எத்தனை ப்ளவுஸ், எத்தனை ட்ரெஸ்ஸு, எத்தனை கஸ்டமர்ஸ் வருவாங்க, இதெல்லாமே நீங்கள் இதை வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு எப்படின்னா ஒரு பிகினராக இருக்கும்போது உங்களுக்கு இது இதில் ஒரு சந்தேகங்கள் வந்து தீரும். ஏதாவது ஒரு ஐடியா வந்து கிடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ காலையில் எந்திரிச்ச உடனே எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு பாப்பாவை ஸ்கூலில் வந்து விட்டாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நான் வீடியோ எடுக்கிறதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அந்த ஸ்கூலில் தான் நான் வந்து படித்தேன். ஸோ நான் படித்த ஸ்கூலில் தான் பாப்பாவும் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீச்சர்கிட்ட வந்து பேச வேண்டியதாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஸ்க்ரீன் வந்து ஸ்க்ரீன் துணிகள் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ஜன்னலுக்கு எல்லாமே ஸ்க்ரீன் துணிகள் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறது. ஸோ அந்த கிளாத் வந்து கொடுக்குறேன், கிளாத்துக்கான க அமௌண்ட் வந்து கொடுக்குறேன், வாங்கிட்டு வந்து தைச்சி கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ வெயிட் பண்ணிவிட்டு வாங்கிட்டு போன மாதிரி இருந்ததுனால தான் சரி வீடியோவே எடுக்கலாம் அப்படின்னு எடுத்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ரொம்பவே நர்வஸாக இருந்துச்சு. க புதுசாக வந்து ஜாயின் பண்ணது இல்லையா, ஸோ ரொம்பவே நர்வஸாக இருந்தா. அதுவும் நான் வந்து வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு அவளுக்கு தெரிஞ்சதும் இன்னும் வந்து கொஞ்சம் ரொம்பவே கூச்ச சுபாவமாக அந்த மாதிரி வந்து இருந்தாங்க. ஸோ அப்புறமா என்ன, டீச்சர் கொடுத்த அமௌண்ட்டு வாங்கிட்டு அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா சுடிதார்ஸ் வந்து ஆல்ட்ரேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ டீச்சரோட அவங்களோட நாத்தனார் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களோட சுடிதார்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க ஆர்டர்ஸ். ஸோ அது வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு ஆல்ட்ரேஷன் தான், நாலு ட்ரெஸ்ஸு தான். ஸோ அதை எடுத்துகிட்டு வந்த உடனே கடையில் வந்து அம்மா கட்டிங் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது சுடிதார்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து அதை வந்து ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். ஏன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணும்போது சீக்கிரமாக முடிச்சிடலாம் இல்லையா. ஸோ அந்த அளவுக்கு அம்மா வந்து எல்லாமே கட்டிங் வந்து பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ பண்ணதுக்கப்புறமா நானும் வந்து கடை கொஞ்சம் க்ளீன் பண்ணணும் அப்படின்றதுனால கொஞ்சம் கடை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச்சிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா நான் வந்து ஏற்கனவே கட்டிங் வந்து பண்ணிவிட்டு நீ வந்து டாப்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் வந்து பேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் ரெண்டு பேருமே பாதி பாதியாக சேர்த்து சேர்ந்து வச்சு நம்ம நாங்கள் ரெண்டு பேருமே வந்து வேலைகளை வந்து முடிச்சிட்டோம். ஸோ இந்த சுடிதார்ஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது என்னாச்சு அப்படின்னா, ரொம்ப மணி, அதாவது ஸ்டோன் ஒர்க். இந்த வீடியோ எடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஒன் மந்த்தே ஆயிடுச்சு. அது வரைக்கும் நான் வந்து வீடியோஸே வந்து இந்த வீடியோ வந்து போடலை. ரெண்டு நான் வந்து கடைக்கு போன உடனே க்ளீன் பண்ணிவிட்டு இந்த சுவிட்சு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதாவது அந்த சுவிட்சு வந்து போடலாம் அப்படின்னு சுவிட்சு போடும்போது அந்த கரண்ட் வந்து என்னாச்சுன்னா அப்படியே வந்து நெருப்பு வந்து வந்துடுச்சு. ஸோ அதனால் அது வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு வந்து அப்படியே வச்சாச்சு. அம்மா வந்து ரொம்பவே திட்டிக்கிட்டாங்க. நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படின்னு இருக்கும்போது இந்த மாதிரி ஆகும், எமர்ஜென்சியாக ஸ்டிச்சிங் ஒர்க் பண்ணும்போது இந்த மாதிரி ஆகும் அப்படின்னு வந்து ரொம்பவே கோவமாக இருந்தாங்க.
ஸோ என்ன பண்ணுறது, அது வந்து ரெடி பண்ணுற வரைக்கும் நம்ம வந்து ஏற்கனவே ஸ்டிச்சிங் பண்ண ஆர்டர்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த ப்ளவுஸோட கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோ மூணுமே நான் வந்து போட்டிருக்கேன். அதாவது இந்த மூணு சாரீக்குமே வந்து போட் நெக் தான் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வந்து போட்டிருப்பேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஒரு பிகினராக இருக்கும்போது, சரிங்களா? அதுக்கப்புறமா நான் வந்து ஏற்கனவே ஸ்டிச்சிங் பண்ணி வச்சுருந்தேன். இது வந்து முந்தான் முந்தான் நாள் வந்து ஸ்டிச்சிங் பண்ணது. ஸோ இதை வந்து நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா எல்லாமே மடிச்சுட்டு க்ளீனாக வந்து எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா கஸ்டமர் வந்து கேட்கும்போது அப்படியே எடுத்து கொடுத்துடலாம் இல்லையா? ஸோ அதனால் இதை வந்து நீட்டாக மடிச்சுட்டு அதோட ப்ளவுசஸ் எல்லாமே நான் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதுலேயும் இது வந்து சுடிதார் ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ளவுஸ் மட்டும் ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கல. இந்த வீடியோ எடுக்கும்போது ஒரு ப்ளவுஸ் மட்டும் ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கல. ஸோ இந்த ரெண்டு ப்ளவுஸுமே, அதாவது எல்லோ கலரும் அதுக்கப்புறமா ல light off white colour, so ரெண்டுமே வந்து ஸ்டிச்சிங் பண்ணி வச்சுருந்தேன். இன்னொரு ஒரு போட் நெக் மட்டும் ஸ்டிச்சிங் பண்ணல. ஸோ அது வந்து வீடியோ யூடியூப் போடணும் அப்படின்றதுக்காக அதோட வீடியோ எடுத்துகிட்டு ஸ்டிச்சிங் ஒர்க் எல்லாமே பண்ணிவிட்டு அதோட வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் போச்சு. ஆனால் இந்த வீடியோ எடுத்து ஒரு ஒன் மந்த் ஆகிடுச்சு. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கன்ஃபியூஷன் ஆகும். ஏன்னா பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து இந்த ஸ்டிச்சிங் வீடியோலாம் நிறைய நாள் ஆச்சே போட்டு அப்படின்னு கன்ஃபியூஷன் ரொம்பவே இருக்கும். ஸோ அதனால் இந்த ரெண்டு ப்ளவுஸும் இதுக்கு முந்தின நாள் வந்து ஸ்டிச்சிங் பண்ண ஒர்க்கு தான். இதை இன்னொன்று வந்து இப்போ வந்து ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படின்னு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த போட் நெக் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு எடுத்து கிளாஸ்க்காக, ஸோ கிளாஸ்க்காக அப்படின்னு யூடியூப்பில் இதோட ஸ்டிச்சிங் வீடியோ போடுறதுக்காக நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இது ஸ்டிச்சிங் பண்ணுற வரைக்கும் அம்மா வந்து கட்டிங் ஒர்க் எல்லாமே பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அவங்க பாட்டுக்கு அவங்க வந்து கட்டிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நான் பாட்டுக்கு நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்பவே நல்லாவே போச்சு. ஸோ ஸ்டிச்சிங் வந்து முடித்த உடனே இதுதான் அதோட அவுட்லுக். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த மூணு போட் நெக்கோட எனக்கு பிடிச்ச ஒரு போட் நெக், ஒரு ஃபினிஷிங்காக ஒரு பார்க்கறதுக்கு ஒரு லுக்கிங்காக இருக்கிற போட் நெக் அப்படின்னா நான் வந்து இப்போது ஸ்டிச்சிங் பண்ணது போட் நெக் தான், சரிங்களா? ஸோ இந்த ப்ளூ கலர் கூட எனக்கு வந்து அவ்வளோவா அட்ராக்டிவாக இருக்கும் இல்லையா? பார்த்த உடனே பிடிக்கிற அளவுக்கு நல்லா இருக்காது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் அம்மா வந்து நான் அந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்குள்ளே அம்மா வந்து ஒரு பேண்ட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு சுடிதார் வந்து எனக்காக எடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ நீ வந்து சுடிதார் ஸ்டிச் பண்ணிவிடு, நான் வந்து பேண்ட்டு ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு பேண்ட்டு ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தாங்க. கட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு அந்த பேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணிட்டாங்க. ஒரு பேண்ட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு ரெண்டாவது பேண்ட்டை வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ நான் இந்த போட் நெக் எல்லாமே எடுத்து வச்சுட்டு தங்கச்சி வந்த உடனே அவகிட்ட வந்து ஹூக்குக்கு, அதாவது கொக்கி தேய்க்கிறதுக்கு எல்லாமே கொடுத்துடலாம் அப்படின்னு எடுத்து பக்கத்தில் வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த சுடிதார்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆனால் ரொம்பவே ஸ்டோன் ஒர்க் ஒரு ஒரு மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்து ஊசியெல்லாம் உடையாது. ஸோ நார்மலாக நம்ம எப்போதும் போல் ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு போயிடலாம். ஆனால் ஒரு ஒரு மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா ஊசி உடையிறதுக்கு ரொம்பவே சான்சஸ் இருக்குது. ஸோ பார்த்து நிதானமாக ஸ்டிச்சிங் பண்ணணும். ஒரு பிகினராக இருக்கும்போது பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணால் ஒன்றுமே ஆகாது அப்படின்னு இருக்கும்போது நம்ம வந்து தாராளமாக ஸ்டிச்சிங் வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ப்ளவுஸ் ஒரு ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். எனக்கு இந்த ரெண்டு ட்ரெ ட்ரெஸ்லேயும் பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ் தான் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. என்ன அப்படின்னா இந்த இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா நெக் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
ரெண்டுமே ஒரு சுடிதாரும் ஒரு பேண்ட் வந்து ஃபினிஷ் பண்ண உடனே சாயந்தரம் ஆயிடுச்சு. ஏன்னா இதுக்கு நடுவில் வந்து கிளாஸ்க்கு எடுக்கணும், நான் ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறேன் இல்லையா, ஸோ அந்த கிளாஸ்க்கு எடுக்கணும் அப்படின்றதுனால அந்த கிளாஸ் முடிச்சுட்டு பாப்பா வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு அவள் வந்து கதை கதையாக வந்து விட்டுட்டு இருந்தா. ஸ்கூலில் வந்து என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னால கதை கதையாக விட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஹோம் ஒர்க் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ஹோம் ஒர்க் எல்லாமே கொடுத்துட்டு அவள் கூட வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஸோ கிட்டத்தட்ட ஃபைவ் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ட்ரெஸ் மட்டும் ஸ்டிச் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிடலாம். ஆறு மணிக்கு கரெக்டாக வீட்டுக்கு கிளம்பிடுவேன். ஸோ அதனால் அஞ்சு மணிக்கு ஆயிடுச்சு இல்லையா. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த ட்ரெஸ் மட்டும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு இன்னொரு ட்ரெஸ் வந்து எடுத்துட்டேன். ஸோ அதை வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு வந்து கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஸோ இது ஸ்டிச்சிங் பண்ணும்போது ரொம்பவே என்னோடய மிஷின் வந்து ஒத்துழைக்கலை. எதுக்கான எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மிஷின் வரும் அந்த இது இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மணிகள் இருக்கும் இல்லையா, ஸ்டோன்ஸ் ஒர்க். ஸோ அது வந்து மிஷினுக்கு வந்து ஒத்துழைக்கவே இல்லை. ஸோ இது வந்து ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு இதுக்கு நடுவில் இன்னும் நிறைய ஆல்ட்ரேஷன்ஸ். ஸோ அதனால தான் எனக்கு வந்து ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. அஞ்சு மணிலேருந்து ஆறேகால் ஆறு மணி ஆயிடுச்சு. ஒரு சுடிதார் வந்து மேக்ஸிமம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் இல்லைன்னா அரை மணி நேரம் ஆகும். அதுவும் நம்ம வந்து நார்மலாக சுடிதார் அப்படின்னா ஆஃப் அன் ஹவரில் முடிஞ்சிடும். ஒரு நாற்பது நிமிஷம் முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் வந்து முடிஞ்சிடும் இல்லையா. ஆனால் ஸ்டோன் ஒர்க் இருக்கிறதுனால ஒரு முக்கால் மணி நேரம் ஐம்பது ஐம்பது நிமிஷம் வந்து எனக்கு நடந்தது இந்த டைம் வந்து எடுத்தேன். ஸோ இது வந்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது டைம் வந்து கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். நம்ம வந்து டைம் வந்து பார்த்துட்டே ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ஆனால் ஒரு ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க, நம்ம வந்து வேலைகள் வந்து பண்ணும்போது டைமை பார்க்கக்கூடாது அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டிச்சிங்கில் அது வந்து தப்பு தான். ஏன்னா நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா. இப்போது கஸ்டமர் வந்து திடீர்னு ஒரு கஸ்டமர் வந்துடுவாங்க புதுசாக. இப்போ எனக்கு வந்து டூ ஹவர்ஸில் ட்ரெஸ் வேணும், உங்களால் தைச்சி கொடுக்க முடியுமா, எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்கும்போது நம்ம டைம் தெரியல அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் டைம் பார்த்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இடையில ஒரு கஸ்டமர் வந்து நை நைட்டிஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ ஃபீடிங் நைட்டி தான். ஸோ நிறைய நைட்டி கொடுத்துருக்கிறதுனால நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணிடலாம் அப்படின்னு அவசர அவசரமாக ஸ்டிச் பண்ணியாச்சு. ஏன்னா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெண்களுக்கு கடை வச்சுருக்கிறவங்களுக்கு தெரியும், வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் எவ்வளோ தான் ஒத்துழைச்சாலும் மாமியார் மாமனார் அப்படின்னு இருப்பாங்க இல்லையா. ஸோ அது அவங்க வந்து வீட்டில் வந்து கேட்டு கேட்பாங்க. ஒரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு மேலே வந்து கடையில் இருக்கிறதா இருந்தால் ரொம்பவே எவ்வளோதான் நம்ம வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாலும் அது வந்து அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு இருக்கிறதுனால ஆறு மணிக்கு மேலே வந்து கடையில் இருந்தால் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய ஃபோன் கால் வந்துக்கிட்டே இருக்கும். ஃபோன் வந்துக்கிட்டே அடிச்சு அடிச்சுக்கிட்டே இருக்கும் ஃபோன் கால்ஸ். அதனால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நான் வந்து ஆறு மணிக்குள்ளேயே நான் வந்து வேலைகளை வந்து முடிச்சிடுவேன். முடியல அப்படின்னா நான் வந்து அம்மாக்கிட்டேயோ இல்லைன்னா தங்கச்சிக்கிட்டேயோ அந்த நான் செய்கிற வேலையை வந்து ஒத் அவங்கக்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு நான் வந்து கிளம்பிடுவேன். ஸோ இந்த மாதிரி தான் இன்றைக்கான வேலைகள் வந்து போச்சு. நைட்டிஸ் ஆல்ட்ரேஷன் பண்ண உடனே அந்த ட்ரெஸ்ஸும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் வந்து அம்மாக்கிட்ட கொடுத்துட்டேன். ஸோ இன்னும் மீதி ரெண்டு ட்ரெஸ் இருக்கிறதுனால அது வந்து அடுத்த நாள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு அதை எடுத்து வச்சுட்டு எல்லாமே வந்து வேலைகளும் வந்து முடிச்சிட்டேன். ஸோ இந்த ஒர்க் எல்லாமே பண்ணுறதுக்குள்ளே எனக்கு வந்து எப்படி இருந்தாலும் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிடும்.
எவ்வளோ தான் நான் வந்து ஃபுல்லாக ஒர்க் இருக்குது அப்படின்னு இருந்தாலும் ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தையே பார்த்துட்டு, ஏன்னா குழந்தைய நான் ஒருத்தியே பார்க்குறது கிடையாது, மூணு பேருமே ஷேர் பண்ணி பார்ப்போம். ஒரு ஒரு நாள் வந்து என்னோடய பாட்டிக்கிட்ட, அவங்க அத்தைக்கிட்ட, எங்கள் சித்திக்கிட்ட எல்லாம் விட்டுட்டு வந்துடுவேன். ஸோ எமர்ஜென்சி வேலைன்னா அவங்கக்கிட்ட விட்டுட்டு வருவேன், இல்லைன்னா அவங்களே பார்த்துப்பாங்க. நான் சொல்கிறதே வேண்டாம், அவங்களே வந்து பார்த்துப்பாங்க. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது ரொம்பவே சப்போர்ட்டிவாக எல்லாருமே இருக்காங்க அப்படின்னு இருக்கும்போது நம்ம தாராளமாக எந்த ஒரு முயற்சியும் நம்ம வந்து தாராளமாக எடுக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த வேலைகள் நம்ம வந்து பார்க்குறோம், அது வந்து நமக்கு நல்லது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலைகளை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு, ஒரு வேலைகள் டைம் எடுத்து எப்படி பண்ணுறது அப்படின்னு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஸோ ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பிகினராக இருக்கும்போது நான் செய்கிற வேலையை நீங்களும் ஒரு கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, tata.